சுற்றுலாத்துறையின் சார்பில் நடைபெற்ற பாரம்பரிய நடைப்பயணத்தை மாவட்ட ஆட்சித்தலைவர் பிரதீப்குமார் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இன்றைய இளம் தலையினர் வரலாற்று பெருமைகளை அறிந்து கொள்ள நாட்டின் மிகப்பெரிய அடையாளமாக திகழும் பாரம்பரிய சின்னங்கள் குறித்து தெரிந்து கொள்வதற்கு ஏதுவாக தமிழ்நாடு அரசு சுற்றுலாத்துறை சார்பாக ஏற்பாடு செய்யப்பட்டு பாரம்பரிய நடைப்பயணத்தை மாவட்ட ஆட்சித்தலைவர் பிரதீப்குமார் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இந்த பாரம்பரிய நடைப்பயணத்தில் நேஷனல் கல்லூரி மாணவ மாணவியர்கள் சுமார் 100 பேர் கலந்து கொண்டனர். இந்த பாரம்பரிய நடைப்பயணம் மலைக்கோட்டை நுழைவு வாயில் அருகே தொடங்கி தெப்பக்குளம், மலைக்கோட்டை, கீழ்குடைவரை கோயில், கார்னேஷன் பூங்கா மற்றும் அரசு அருங்காட்சியகம் வரை பாரம்பரிய நடைப்பயணம் மேற்கொள்ளப்பட்டது. இந்த நடைப்பயணத்தில் திருச்சி மலைக்கோட்டையில் அமைந்துள்ள பல்லவர் கால குகைக்கோவில் பற்றிய வரலாற்று தொகுப்புகளையும் கார்னேஷனல் பூங்கா பற்றிய வரலாற்று உண்மைகள் ஆகியவற்றை சுற்றுலா மற்றும் விருந்தோம்பல் பயிற்சியாளர்கள் கபிலன் அவர்கள் விளக்கி கூறினார். மேலும் திருச்சி அருங்காட்சியகம் பற்றி வரலாற்றினையும் திருச்சி அருங்காட்சியக காப்பாட்சியர் எடுத்துக் கூறினார். இதில் மாணவ மாணவியர்கள் பாரம்பரிய நடைப்பயணத்தில் பல வரலாற்று செய்திகளை தெரிந்து கொண்டதுடன் இந்த பாரம்பரிய நடைப்பயணம் தங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருப்பதாகவும் தெரிவித்தனர். இந்த நிகழ்ச்சியில் திருச்சிராப்பள்ளி வருவாய் கோட்டாட்சியர் அருள், மாவட்ட சுற்றுலா அலுவலர் நெல்சன், திருச்சி கிழக்கு வட்டாட்சியர் சக்திவேல் முருகன், சுற்றுலாத்துறை அலுவலர்கள், அரசு அலுவலர்கள் மற்றும் கல்லூரி மாணவ மாணவியர்கள் கலந்து கொண்டனர்.